அப்படியே வாங்க. அப்படியே தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவ அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்து கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக தருமபுரி மாவட்டத்தில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளிக்கக்கூடிய நிகழ்வுக்காக இங்கு வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தின் கீழ் அட்டை பெற்ற குடும்பங்கள் அனைவருக்கும் நூறு நாள் வேலை உத்தரவாதப்படுத்த வேண்டும். அந்த நூறு நாள் வேலை உத்தரவாதப்படுத்துகிற போது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வேலை அட்டை பெற்றவர்களை நீக்கியுள்ளார்கள். அதே போல ஒரு குடும்பத்திற்கு சராசரியாக இருபத்தி ஆறு நாட்கள் தான் வேலை கிடைத்திருக்கிறது. அனைவருக்கும் வேலை கிடைக்கவில்லை. ஒரு பக்கம் ஒன்றிய அரசு இதனுடைய திட்டத்தினுடைய நிதியை ஒரு பக்கம் குறைத்து கொண்டு இருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடிக்கு மேற்பட்ட விவசாய தொழிலாளர்களுக்கான நல வாரியம் இன்றைக்கு உழவர் பாதுகாப்பு திட்டம் என்ற அடிப்படையில் எவ்வித பயனும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த உழவர் பாதுகாப்பு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு ரெண்டாய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று வரை ஆட்சியில் இருந்த தமிழக முதல்வர் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த தொழிற்சங்க உரிமையுடனான தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதே போல நீர்நிலையில் குடியிருக்கக்கூடிய மக்களை இன்றைக்கு ஆக்கிரமிப்பு என்று சொல்லி முழுமையாக அகற்றி கொண்டிருக்கிறார்கள். நீர்நிலை புறம்போக்கு என்று சொல்லி தெரி தெரிந்தும் அதன் மீது அந்த இடத்தில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு உடனடியாக வெளியேற்றக்கூடாது என்று தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் கருதுகிறது. அவர்களுக்கு மாற்று இடம் கொடுத்து அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அதற்கு பிறகு மின்சாரம் வாங்கி கொடுக்கிற கொடுத்த பிறகுதான் அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் கோருகிறது. உண்மையாகவே நீர்நிலை பாது பாதிக்கிறது என்று சொன்னால் அது மாதிரியான மாற்று ஏற்பாடுகளை செய்துதான் அந்த இடங்களிலே அகற்ற வேண்டும் என்று விவசாய தொழிலாளர் சங்கம் கோருகிறது. அதே போல ஆதார் அட்டை பயன்படுத்தி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தில் கட்டாயமாக ஆதார் அட்டை இணைத்தால்தான் அவர்களுடைய வேலை அட்டை என்பதை அதை மறுபரிசீலனை செய்து அதை ரத்து செய்ய வேண்டும். ஆகவே அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு வேலை அட்டை பெற்றவர்களை எல்லாம் நீக்கி கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. அதே போல தருமபுரி மாவட்டத்தில் இன்றைக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தின் கீழ் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்கள் வேலை அட்டை பெற்றிருக்கிறார்கள். அதே போல் மூணு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நூ தொண்ணூற்றி மூணு உறுப்பினர்கள் இந்த வேலை அட்டை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நூறு நாள் இவர்களுக்கு வேலை கொடுத்தார்கள் என்று சொன்னால் இல்லை. வெறும் இருநூத்தி தொண்ணூத்தோரு பேர் தான் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரை கிட்டத்தட்ட ஏழு ஏழு மாதங்கள் முடி எட்டு மாதங்கள் முடிந்து விட்டன, முடிய போகிறது. ஆகவே இந்த நிலையில் வெறும் இருநூத்தி தொண்ணூத்தோரு வேலை அட்டை பெற்றவர் குடும்பங்களுக்கு தான் நூறு நாள் வேலை கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மீதி எண்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலை அட்டை பெற்றவர்களுக்கு ஒரு நாள் கூட வேலை வழங்கப்படாமல் இருக்கிறது. அதே போல் நிலுவை ஊதியம் தருமபுரி மாவட்டத்தில் இருநூத்தி தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் இன்றைக்கு வரை வழங்கப்படாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே போல தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் இரநூத்தி பத்தொன்பது லட்சம் இது வரைக்கும் ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் இன்றைக்கு வரை வழங்கப்படாமல் இருக்கிறது. அதே போல் வேலை வழங்குகிற குடும்பங்களை பார்த்தால் ஒன் ஒரு நாள் முதல் பதினாலு நாள் வரை வேலை பெற்றவர்கள் அறுபதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள். அப்படி பார்க்கிற போது ஒரு நாள் முதல் தொண்ணூறு நாள் வரை இதுவரை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு வேலை அட்டப்பட்டிருக்கு வேலை வழங்கினாலும் இருநூத்தி தொண்ணூத்தோரு குடும்பங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கு நூறு நாள் வேலை வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் ஒரு புறம் வேலை வழங்க மறுத்து கொண்டிருக்கிறது. ஊரக வளர்ச்சி முகமை என்பது இன்றைக்கு தருமபுரி மாவட்டத்தில் ஒரு சில பகுதியிலே இன்றைக்கு கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டதன் விளைவாக கால்வாய்கள் எல்லாம் தூர வாரப்படாமல் இருந்ததனால் மழைநீர் இன்றைக்கு வீணாகி இருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற எழுபத்தி நாலு பொதுப்பணித்துறை ஏரிகள், அதே போல் ஐநூற்றி நாலு உள்ளாட்சித்துறை ஏரிகள், இந்த ஏரிகளிலெல்லாம் இன்றைக்கு வரை சீமை கருவேல மரங்களை அகற்ற மறுத்து வருகிறது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தில் கீழ் வேலை அட்டை பெற்றவர்களுக்கு அந்த வேலை வழங்கி அந்த சீமை கருவேல மரங்களையும் நீர்வரத்து கார்வாய் கால்வாய்களையும் தூர்வார வேண்டும் என்று தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் தொடர்ந்து கோரிக்கை வைத்தாலும் மாவட்ட நிர்வாகம் இதன் மேல் கவனம் செலுத்தாமல் வழிகாட்டு நெறிமுறை இல்லை என்று சொல்லி வேலை வழங்க மருந்து கூறுகிறது. ஆகவே தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் இந்த வேலை அட்டை பெற்றவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூன்று மாதங்களில் அனைத்து வேலை அட்டை பெற்றவர்களுக்கும் நூறு நாள் வேலையை உத்தரவாதப்படுவதற்கு மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசும் உடனடியாக நடவடிக்கை வேண்டும் என்று கோரிக்கை மனுவை தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பாக சமர்ப்பிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.